புத்தனாவது சுலபம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சென்னை தமிழ்நாடு தொல்லியல் மற்றும் அருங்காட்சியக நிறுவனத்தில் முதுகல் முதுநிலை கல்வெட்டியல் இரண்டாம் ஆண்டு பட்டயப்படிப்பு பயில்கின்ற செல்வி சீ.மகாலட்சுமி அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். விருதுநகர் மாவட்டம் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டம் நடத்தும் எஸ்.ரா நூல்கள் நூறு இதில் அமர்ந்த பதிமூன்றில் நானும் பேசுகிறேன் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தகம் புத்தனாவது சுலபம் சிறுகதைகள். ஆஹ் இது வந்து உயிர்மை பதிப்பகம் அவங்க வெளியிட்டிருக்காங்க. முதல் பதிப்பு வந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்திருக்கு. ஆஹ் சிறுகதை தொகுப்பு இது வந்து எஸ்.ரா அவங்களோட பதினோராவது சிறுகதை தொகுதி. என்ன எஸ்.ரா அவங்க நிறைய பயண கட்டுரைகள், நாவல் இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இது வந்து சிறுகதைகள். ரெண்டு ஆண்டுகள்ல வெளியான கதைகளை தொகுத்து ஒரு சிறுகதையா வெளி புக்கா வெளியிட்டிருக்காங்க. இந்த இது வந்து மொத்தம் பதினாறு சிறுகதைகள் இருக்கு. பதினாறு சிறுகதைகளும் ஆஹ் ஏற்கனவே வெளிவந்த ஒரு கதைகளா இருக்கலாம். இதுல வந்து வரலாற்று மீள் உருவாக்க கதை, இயல்பான நடையில இருக்கிற கதை, சின்ன சிறு கதை, அரசன் அரசி அப்படி சொல்ற கதைகள் எல்லாம் கலந்த இருக்கு இந்த புத்தகத்துல. வரலாற்று மீள் உருவாக்க கதைனா என்ன? ஆம் புரோனோ அவர்கள் குற்றவாளிகளே அப்படின்னு ஒரு தலைப்புல அந்த இது கொடுத்திருக்காங்க. அது ஒரு வரலாற்று நிகழ்வு. புரோனோ அப்படின்றவங்கள ஆஹ் கொன் கொலை செஞ்ச ஒரு நிகழ்வு, அத வந்து ஒரு கதையா எழுதியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ இந்த காலத்துல அவங்க கண்டுபிடிச்ச அந்த வானியல் வந்து சரியாதான் இருக்கு அப்படிங்கிறப்போ அப்ப உனக்கு தண்டனை தந்தவங்க குற்றவாளிகள்லாம் புரோனோ அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கதைகள் கதை வந்து அமையுது. ஆஹ் முதல் கதை வந்து இரண்டு குமிழ்கள். இது வந்து ஒரு காவலர் கான்ஸ்டபிளுக்கும் ஒரு குற்றவாளிக்கும் இருக்கிற மன எண்ணங்கள், அவங்களுக்கு ஒண்ணு இயல்பா ஒரு நாள் எப்படி இருக்கு, இரண்டும் பெண்கள். ஆஹ் அத வந்து என்னமா யோசிக்கிறத ஃபுல்லா அப்படியே கதையா கொடுத்திருக்காங்க. இந்த இந்த பதினாறு கதைகள்லயும் பெரும்பான்மையா பெண்கள் பெண் கதாபாத்திரத்தை மையப்படுத்தியே வருது. இரண்டாவது கதை வந்து புத்தனாவது சுலபம். இதுதான் இந்த புத்தகத்தோட தலைப்பு. இது ஒரு தந்தையோட ஏக்கம், தந்தையோட சிந்தனை. தன் மகன் ஏன் இப்படி இருக்கான், இத்தனை வயசு வரைக்கும் இப்படி இருந்தான், இப்ப இப்படி இருக்கான், ஏன், எதனால, நாமளும் இப்படி இருந்தோமா, எல்லா தந்தையும் இப்படிதானா அப்படியே சொல்லி சொல்லி யோசிக்கிற மாதிரி அந்த கதை போகுது. ஆஹ் அடுத்த மூன்றாவது கதை வந்து பெண் என்று எவரும் இல்லை. இது வந்து ஒரு லாட்ஜ்ல தங்கி இருக்கிற ஒருத்தர், அவரோட மன எண்ணங்கள். இது இந்த கதைகள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இயல்பான நடையில இருக்கிற கதைகள்ல ஃபுல்லா ஆஹ் ஒரு கதை போய்கிட்டு இருக்கு, அவங்க ஒண்ணு நினைக்கிறாங்க, அது பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு சொன்னவங்க இந்த மாதிரி அவங்க சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க, அதுக்குள்ள ஒரு நிகழ்வு, இந்த மாதிரி போற மாதிரி அந்த கதைகள் அமைகிறது. ஆஹ் அப்ப அந்த அவங்க யோசிச்சு பாக்குறாங்க, ஒரு கடல் எப்படி அந்த மாதிரி அவங்க யோசிச்சு பார்த்துட்டே இருக்கிறப்ப பக்கத்து அறையில வர்ற சத்தம் அதை வச்சு அப்படியே சிந்திச்சு பாக்குறாங்க. அப்புறம் அப்படியே போகுது அந்த கதை. ஆஹ் நாலாவது வந்துதான் ஆம் புரோனோ அவர்கள் குற்றவாளிகளே, அந்த வரலாற்று மேல் உருவாக்க கதையா இருக்கு. ஆஹ் அஞ்சாவது கதை வந்து சீட்டாட்டம். சீட்டாட்டம்னா நம்ம விளையாடுவோம்ல கலதை, ஆஹ் கள்ளப்பட்டான்னு சொல்லுவோம், அப்புறம் ரம்மின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விளையாடுற அந்த விளையாட்டுகள் வந்து அது சீட்டாட்டம். இங்க வந்து ரம்மி விளையாடுறாங்க. ஆஹ் அது எப்படி விளையாடுறாங்க, அது எத்தனை பேர் விளையாடுறாங்க, அவங்க உங்களுக்கு இருக்க இப்ப நாம ஜெயிச்சுட்டா நமக்கு இது இல்ல, அவன் தோத்துட்டா அவனை நாம பழி வாங்கணும், கொலை செய்யணும், இந்த மாதிரி ஒரு எண்ணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அந்த ஒரு கதையை முடிக்கிறாங்க. எத்தனை நாள் விளையாடுறாங்க அவங்க, அந்த மாதிரி அந்த கதைகள் வந்து அந்த கதை போகுது. ஆஹ் ஆறாவது கதை வந்து ஜன்னலை தட்டாதே அஷ்ரப். அந்த கதை வந்து சென்னை நகரத்துல அஷ்ரப் அப்படின்னு ஒரு பையன், வாலிப வயசு, ஆனா அவன் ஒரு வேலையும் செய்யல. அவனை சுத்தியான அந்த வாழ்க்கை எப்படி போகுது, அவன் வந்து தினமும் போய் பாக்குற அந்த மணியண்ணா அவங்களோட அவங்க அஷ்ரப்போட தன்னை ஒப்பிட்டு பாக்குறாங்க. இவன் இப்படி இருக்கான், ஆனா நமக்கு ஒரு வேலை இருக்கு, ஆனா நாம இப்படி இருக்கோம், நமக்கு இன்னும் திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலயும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்த்து அப்படியே தன்னோட எண்ண அலைகளை பின்னாடி கொண்டு போற மாதிரி இந்த கதை அமையுது. ஏழாவது வந்து பொய்த்தொண்டை அப்படின்னு ஒரு கதை. இது வந்து வைத்தி அண்ணன் அப்படின்ற ஒரு அண்ணனை நினைச்சு பாக்குற ஒரு கதை. இதுவும் அப்படிதான். அந்த வைத்திய அண்ணனோட கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த அண்ணா எப்படி இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு, இப்ப அவங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினைச்சு பாக்குற அந்த ஒரு கதையா அமையுது. அடுத்து எட்டாவது கதை வந்து நடுவில் உள்ளவள். ஒரு குடும்பத்துல நடுவுல பிறந்த ஒரு பெண் குழந்தை, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த காரியத்துக்கு அவங்க வர்ற வரணும், ஆனா வர லேட் ஆகுது அப்படிங்கிறப்போ அந்த துக்கம் வீட்டுல நடக்கிற நிகழ்வு. அப்போ அவங்க ஒண்ணுன்னா யோசிச்சு பார்க்குறது, அப்போ அவளை மட்டும் ஒதுக்கி வச்சிட்டோம் அப்படி இப்படின்னு பேசுற அந்த மாதிரி ஆஹ் அவ எப்படி நம்மள இது பண்ண போறா, இங்க வந்து பிரச்சனை பண்ண போறா அப்படின்ற மாதிரி அந்த கதை போய் கடைசி அந்த அவன் மனசுக்குள்ளே தோணுது அந்த அண்ணனுக்கே, நாம ஒதுக்கி தானே வச்சோம், ஆனா அதை வெளியே சொல்ல முடியாது இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த கதை போகுது. ஆஹ் அதுக்கடுத்த ஒன்பதாவது கதை வந்து ஜெயந்திக்கு ஞாயிற்றுக்கிழமை பிடிப்பதில்லை. ஜெயந்தி அப்படின்றவங்க இது கதை தலைவி. ஆஹ் இருந்துட்டே காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க அருண் அப்படின்ற பையனா. ஆஹ் சாப்பாடெல்லாம் ஒரு விஷயமா, அவனுக்கு அசைவம் பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, இதுல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு ஈஸியா எடுத்துட்டு விட்டுடுறாங்க. ஆனா சாப்பாடு அப்படின்றது எவ்வளவு பெரிய பிரச்சனையா கொண்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை அப்படியே போகுது. ஆஹ் அதுக்கு அடுத்து பத்தாவது கதை வந்து யட்சன் தனித்திருக்கிறான். யட்சன் அப்படின்றவன் வந்து தனியா இருக்கிற பெண்கள் மேல வந்து அவன் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொன்ன அந்த ஒரு இதை வந்து அம்மா சொல்லி கொடுக்குறாங்க பொண்ணுக்கு சின்ன வயசுல. இப்ப இந்த பொண்ணு திருமணமாகி தனியா இருக்கா அப்படிங்கிறப்ப அவன் அதை நினைச்சு பாக்குறான். நினைச்சு பார்த்துட்டு யட்சன் எங்க இருப்பான், எப்படி இருப்பான், தண்ணியில இருப்பானா, இல்ல எப்படி வருவான், எந்த சவுண்டு, எப்படி யோசிச்சு யோசிச்சு பாக்குற மாதிரி இந்த கதை அமையுது. ஆஹ் அதுக்கடுத்து வந்து பதினோராவது கதை வந்து சொர்ணத்தை ஆட்சிக்கு மன்மோகன் சிங்கை பிடிக்காது அப்படின்ற ஒரு கதை. இது சொர்ணத்தை ஆட்சி, அவங்க ஆட்சி வந்து வீட்டிலேயே இருக்காங்க, டிவி பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி பாக்குறப்போ இருந்துட்டு அவங்களுக்கு வந்து டிவி பாக்குறதுனால அந்த அரசியல் பேச்சு எல்லாமே பாக்குறதுனால மன்மோகன் சிங்கை பிடிச்சு போயிருது. ஆஹ் செல்லமா மோகன்னு பேர் வச்சு அந்த பாட்டி தினமும் உங்களை பத்தி பேசிட்டே இருக்காங்க. ஆஹ் ஆனா இந்த கதையில உள்ள வந்து ஆண்கள் சொல்றாங்க, பெண்களுக்கு எதுக்கு அரசியல், பெண்கள் ஏன் அரசியல் பேசுறீங்க அப்படின்னு கேக்குற மாதிரி உள்ள கொண்டு வந்து சொல்றாங்க. கடைசியா இந்த பாட்டி சொல்றாங்க, பெண்கள் ஏன் அரசியல் பேசக்கூடாது, எனக்கும் எல்லாம் தெரியும், நானும் ஐம்பது வருஷமா இருந்துதான் வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அப்போ பெண்களும் அரசியல் பேசலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் வருது. பேசினா என்ன தப்பு அப்படின்னு நாமளும் கேக்குற மாதிரி இந்த கதையை வந்து போகுது. ஆஹ் ஏன் மன்மோகன் சிங்கை பிடிக்காது, எங்கேயோ ஒரு மன்மோகன் சிங் தான் சொன்னதுனாலதான் அவங்க வந்து குண்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிறப்போ அன்னைக்குதான் வீட்டுல சண்டை வந்துருது, எனக்கும் அரசியல் தெரியும்னு சொல்றப்போ அப்ப அந்த ஆட்சி நினைக்கிறாங்க பஸ் போகுது, அப்போ நான் மன்மோகன் சிங்காலதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு ஆஹ் ஆட்சி வந்து இருந்துட்டு தன்னோட கோவத்தையும் அவங்க மேல காட்டுற மாதிரியே இருக்கு. அது பிரதமரு ஒரு பிரச்சனையும் என்னால தாங்க முடியல, எல்லார் பிரச்சனையும் அவர் மேல அப்படி இது பிரதமர் பாவம். அந்த ஆட்சி தனக்கு தானே பேசிட்டு அந்த மன்மோகன் சிங் மேல ஒரு கருணை அப்படியே போகுது இந்த கதை. ஆஹ் அதுக்கடுத்து பேசும் கற்கள். இந்த கதை வந்து பனிரெண்டாவது கதையா இதுல இருக்கு. கற்கள் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு, பேசுற கல் இருக்கு அப்படின்னு சொல்லவும் மன்னர் வந்து இங்கதான் சொன்னேன் மன்னர் கதை அப்படின்னு சொல்லிட்டு அபய குலசேகர மன்னர் அப்படின்னு ஒரு மன்னர் பேர் கொடுத்திருக்காங்க. இப்ப காட்டுல பேசுற கல் இருக்கா அப்படின்னு சொல்லவும் ஆஹ் படைகள்லாம் போய் தேடுறாங்க. ஆஹ் யாருமே காட்டி கொடுக்கல. அப்போ அவங்க தீ வச்சு கொளுத்துறாங்க, அப்பவும் காட்டி கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு பிள்ளைங்களை கொன்றுவோம் சின்ன பிள்ளைங்களன்னு சொல்லிட்டு கட்டி வச்சிருக்கப்போ ஒரு பாறை பேசுது, என்ன உங்களுக்கு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, உன்னை வந்து அரசன் கிட்ட கூட்டிட்டு போனோம், நீ பேசுறதுக்கு அங்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ ஆஹ் என்னால வர முடியாது அப்படின்னு இந்த பாறை சொல்லுது. வெடி வச்சு தகர்த்து பேத்து எல்லாமே பிச்சு எடுக்கிறாங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும் வந்துருச்சு. அந்த பீஸ் சொல்லுது, உனக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நான் உங்க அரண்மனைக்கு வர்றப்போ உங்க மன்னனை உயிரோட இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிடுறேன், அதையும் தான் பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போறாங்க. ஆற்றை கடந்து போறாங்க.
ஆறு ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப காட்டாற்று வெள்ளம் வருது, அதுலயும் தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனா பாதி வீரர்கள் இறந்துடுறாங்க. போறப்ப மழை, பெரிய மழை பெய்யுது. அதுலயும் இது பண்ணி கல்லை மட்டும் படைத்தலைவன் வந்து கொண்டு போய் சேர்த்துறான். போய் சேர்த்தா மன்னர் இறந்துட்டாங்க. அப்போ இந்த உடைஞ்சு போன அந்த சின்ன கல்லு சொல்லுது, அந்த பாறை துண்டு சொல்லுது, உலகத்துல இருக்கிற எல்லா கல்லுமே பேசதான் செய்வாங்க. தாய் இடத்தை விட்டு பிரிச்சுட்டு கொண்டு வந்து வச்சுன்னா எப்படி அந்த கல்லு பேசும், அதனால அது மௌனமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடும். அதுக்கு அடுத்து அந்த கல் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து அரசர் இருந்துட்டு, எதுக்கு இந்த கல்லை இங்க வச்சிருக்கீங்க, தூக்கி ஓரமா போடுங்க அப்படின்னு சொல்றப்ப அது ஓரமா போட்டு அதை அந்த அரண்மனையை வந்து பாக்குது. அப்போ அது நினைச்சு பாக்குது, அங்க இருந்திருந்தாலும் ஒரு பாறையோட சேர்ந்து இருந்திருக்கும், அங்க தனியா கொண்டு வந்து அதை மௌனமாக்கி. இது வந்து இந்த கற்கள் அப்படின்றத வந்து ஒரு பெண்ணா அங்க மாத்தி பாருங்க. அது எத்தனை பெண்கள் வந்து இருந்துட்டு இந்த மாதிரி அமைதியா இருப்பாங்க சூழ்நிலையால அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குறப்போ ஒரு நாமளே நினைச்சு பாத்துக்கிற மாதிரி இந்த கதை அமையுது. அடுத்து பதிமூன்றாவது கதை சிறுமீன். இது சிறு மீன் வந்து ஒரு சின்ன கதை தான். ஒரு கொக்கு வந்து இருந்துட்டு தினமும் அந்த குளத்துக்குள்ள இருந்து சாப்பிட்டு மீன்களை சாப்பிடுது. ஆஹ் ரொம்ப கேலி பண்ணுது. ஆஹ் உங்களால நீந்த முடியுதா, உங்களால நீந்ததான் முடியுது, பறக்க முடியுதா, என்ன பண்ண முடியும் உங்களால, நீங்க அழுக்கதான் சாப்பிடுறீங்க அப்படி இப்படின்னு கொக்கு வந்து தினமும் அந்த மீன்களை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கு. அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்து ஆனா சாப்பிடுது. ஒரு நாள் ஒரு மீன் வந்து தற்கொலை பண்ணிக்க பாக்குது. அப்ப இந்த கொக்கு கேக்குது, என்ன வந்து நீ இருக்கிற நிலைமைய பார்த்து உனக்கு தற்கொலை பண்ணிக்க போறியா கேக்குது. அப்ப இந்த மீன் சொல்லுது, இல்ல என்ன நீ திங்க கூடாதுன்னு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், போய் போய் எங்களை சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்க, உனக்கு பறக்க அவ்வளவு இருந்தும் நீ வந்து இங்கதான் வந்து நின்னு பேசிட்டு இருக்க, ஒத்த கால்ல நிக்கிற, உன்னால ரெட்ட கால்ல கூட நிக்க முடியல, நீ வந்து எங்களை பேசுறியா, நீ நீ தின்னு நீ உயிர் வாழ கூடாதுன்னு நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்னு இந்த மீன் சொல்லுது.
So that's why I have a rice it's like uh,
அப்படிங்கிறப்போ யோசிச்சு பார்த்தா நம்ம வாழ்க்கையில எப்படி ஒருத்தவங்க நம்மள மட்டம் தட்டுறப்போ நம்ம அந்த நிமிஷத்துல எப்படி உடைஞ்சு போயிடுறோம்.
the charcoal is still not it's like so it's really something
ஆனா அதுல இருந்து மீண்டு வரணும்னா நாமளே கொஞ்சம் பாசிட்டிவா ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு நம்மளை நாமே மீட்டு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இதுவா இந்த கதை இருக்கு.
some of the jagruti Today also I will send a This mentioned about the sixty gram.
அடுத்து சொந்த குரல். இருட்டு அப்படின்னா சொந்த குரல் அப்படின்ற ஒரு கதை.
That means then I will
இதுல இன்னும் நினைச்சு பாக்குறாங்க தான், இருட்டு அப்படின்னா என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த பொண்ணு நினைச்சு பாக்குறா அவங்க அம்மா சொன்ன கதைகள் அப்படியே. அப்போ இருட்டு அப்படின்றது ஒரு பரமபதம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினைச்சு நினைச்சு பார்த்துக்கிட்டே போறான். அப்படி இந்த கதை அமையுது. அதுக்கடுத்து பதினஞ்சாவது கதை சிற்றறிவு. இந்த சிற்றறிவு வந்து ஆஹ் தென்கடல் தீவு, ஆஹ் போர்ச்சுகீசியர் அப்படின்னு சொல்லிட்டு வணிகத்தின் சார்பா அந்த வர்ற மாதிரி ஒரு வரலாற்று கதையா வருகிறது வருது. ஆஹ் அங்க ஒரு மகாராணி இருக்காங்க. ஒரு சின்ன ஒரு இது நிக்கோபார் தீவு, அதை சுத்தி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் வணிகத்தை வந்து அவங்க ஏத்துக்கல அப்படிங்கிறப்போ ஆஹ் போர்ச்சுகீசியத்துல இருந்து ஒளிவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் வணிகம் சம்பந்தமா பேசி ஒப்புதல் வாங்கிட்டு கடைசி அந்த தென்கடல் தீவுக்கு வராரு. வந்து இந்த அரசிய வந்து பரிசு பொருட்கள் கொடுத்து அவங்கள ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக உருண்டை, ஆஹ் பிறகு தொலைநோக்கி, இந்த மாதிரி என்னென்னமோ தராரு. தந்துட்டு இதெல்லாம் சொல்றாரு, இந்த உலக உருண்டையில நீங்க இந்த சின்ன பகுதியை ஆட்சி பண்றீங்க, ஆஹ் அந்த தொலைநோக்கில வந்து எத்தனை மீனாலும் பார்க்கலாம், எவ்வளவு நாள் நீங்க இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே வராரு. ஆஹ் இந்த அரசியும் சரி வணிகத்துக்கு நான் ஒப்புதல் தரேன்னு சொல்லிட்டாங்க. நைட்ல ஃபுல்லா இந்த அரசி யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு காலையில போறாங்க. ஒளிவாராக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம வந்து நம்ம கொடுத்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போனப்போ இந்த அரசி சொல்றாங்க, நீ கொடுத்த பொருட்கள் வந்து என்னையே மயக்கிருச்சு, நான் யோசிச்சு பார்த்தேன், நீங்க செய்யறது வந்து வணிகம் வந்து இருந்துட்டு மீன்களை எவ்வளவு நாளும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க, நாங்க அளவை தாண்டி மீன் இது பண்றது கிடையாது, நீங்க செய்யற ஒவ்வொரு பொருளும் மரக்கட்டையால செஞ்சதா இருக்கு, அதனால மரம் அழிவுபடும், ஆஹ் கப்பலும் மரத்துல செய்யறது, சோ மரங்களை வந்து வெட்டுவீங்க, ஆஹ் இதனால இயற்கைக்கு தான் பாதிப்பு. நாங்க இயற்கை ஆஹ் ஒரு கடிகாரம் கொடுத்துருக்காங்க, கடிகாரத்தை பார்த்துட்டு நாங்க வந்து இந்த கடிகாரத்தை நாங்க பாத்துக்கலாம், ஆனா நாங்க சூரியனை பார்த்தே நேரா சொல்லிடுவோம், எங்களுக்கு இந்த கடிகாரம் வந்து எங்க அறிவை மழுங்க செய்வதா இருக்கு, இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அதனால இங்க வணிகம் நடக்கவும் கூடாது, அனுமதிக்க மாட்டேன், அதனால உன்னையும் உன் கூட வந்தவங்களையும் நான் கொலை பண்ண சொல்றேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது அந்த அரசி சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப வந்து நம்ம இந்த கதையை நமக்கு யோசிச்சு பார்த்தா இன்னும் நம்ம ஊர்ல பெரியவங்க சூரியனை பார்த்து மணி சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. அது நிறைய இந்த மாதிரி யோசிச்சு பார்த்தா வணிகமும் கண்டுபிடிப்புகளும் நம்மள மீட் கொண்டு போதா இல்ல அழிவு பாதையை நோக்கி கொண்டு போதா அப்படின்னு சொல்லி சின்னதா ஒரு யோசிச்சு பார்க்க முடியுற மாதிரி இருக்கு. அதுக்கு அடுத்து பதினாறாவது கதையா கோகிலவாணிய யாருக்கும் நினைவிருக்காது.
Yes, uh, starting today I will about uh, Gandhi.
Kokilavani அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து படிச்சு ஒர்க் பண்றாங்க சென்னையில.
So
ஆஹ் work பண்றப்போ அவங்க ஃபேஸ்ல துரை அப்படின்ற பையன் ஆசிட் அடிச்சிடுறான்.
so she's generally both the from the S K.
ஏன் ஆசிட் அடிக்கிறான்னா நீ காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு acid அடிச்சிடுறான்.
So after the railway so side
இப்போ இந்த பொண்ணு நினைச்சு பாக்குறான், சின்ன வயசுல இருந்து காதல்னா அவ எப்படி ஒண்ணு நினைச்சிட்டு வந்திருப்பா, ஸ்கூல்ல படிக்கிறப்போ காலேஜ்ல படிக்கிறப்போ பத்ததான் படிச்சிருக்கா அப்படிங்கிறப்போ காதல குறித்து அவளுக்குள்ள இருந்த அந்த ஆசை ஏக்கம் எல்லாம் சேர்ந்து அப்புறம்தான் வேலைக்கு போறப்போ மகேஷ்னு ஒரு பையனை காதலிக்கிறான்.
S K S. So she goes from there.
ஆனா காதல்னு சொல்லல வெளிய. அந்த பையனும் சலூன் கடையில வேலை செய்யறான்.
Uh, some
இப்படியே போகுது. துரை வந்து இருந்துட்டு ஒரு நாள் யதார்த்தமா பார்த்துட்டு நான் மட்டும்தான் உன்னை காதலிப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப இதா பேசுறான். இவ வந்து வீட்லயும் சொல்லல, எதுவுமே சொல்லல.
Yesterday we found
அப்ப வீட்ல சும்மா இருந்துட்டு வீட்ல சொல்லி உனக்கு ரெண்டு பேர் கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இவளை அடிச்சிடுறாங்க.
yesterday but yesterday evening working as as pipeline But today we we will be not able to done the test.
அன்னைக்கே இருந்துட்டு துரை யதார்த்தமா பார்த்துட்டு நீ என்னைய மட்டும்தான் காதலிக்கணும், அதை எப்படி நீ மகேஷ் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிட்ட ஊத்திட்டு போயிடலாம்.
Why? Because uh, we log in into the page.
இங்க அடிச்ச ஊத்துன acid இங்க வரைக்கும் அவளுக்கு பாதிப்பாயிருச்சு.
The task will be so there is no task is available. So the P P team will they will try today the task to run the pipeline.
பேசு முடி எல்லாமே யாருமே அவளை பாக்குற மாதிரி இல்ல. அப்படியே போயிட்டு இருக்க.
Uh,
அதுக்கடுத்து அவ மீண்டு வரா. மீண்டு வந்து பாக்குறப்போ ஒரு நாள் கடற்கரையில இருந்துட்டு அந்த துரை ஃபேமிலியோட ஒய்ஃபோட உட்கார்ந்துருக்கான். பாத்துட்டு அப்படியே போயிடுறான். அப்ப இந்த பொண்ணு நினைச்சு பாக்குறான், அவனை பார்த்து யாராவது ஆசிட் அடிச்ச பையன் பேசுவாங்களா, என்னை தானே ஆசிட்டால இது பண்ண போனோம்னு இப்ப எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு நினைச்சு பாக்குறா. வாழ்க்கை என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இந்த ரயில் ரயில்வே ஸ்டேஷன், ரயிலு, பீச் எல்லாத்துலயும் காதலர்களா இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் இவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சு பாத்துக்கிறா. ஆஹ் இப்படி இந்த பதினாறு கதைகளும் போகுது. இதுல பொதுவா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மொத்த கதையிலும் பெண் பெண் சிந்தனை எப்படி இருக்கும் ஆஹ் அப்படின்ற மாதிரியே அந்த கதையை வந்து உள்ள உள்ள யோசிக்கிற மாதிரி போயிட்டே இருக்கு. எனக்கு வினோத் ஐயா தான் வகுப்பு எடுத்தாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு சிறுகதையை படிச்சுட்டு ஒரு நிமிஷத்துல நாம தாண்டி போயிட்டோம் அப்படின்னு சொன்னா நாம படிச்ச மாதிரி அர்த்தமே இல்ல, ஒரு கதை வந்து நம்மளை சிந்திக்க வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. ஆஹ் எஸ்ரா கதைகள் வந்து நம்ம பக்கம் பக்கமா போகுதே அப்படின்னு தோணும். ஆனா அந்த உள்ள அவங்க யோசிச்சு யோசிச்சு பாக்குறப்போ சும்மா நாமளே ஒண்ணு யோசிக்கிறப்போ எத்தனை யோசிப்போம். அப்ப அவங்க எத்தனை மாதிரிலாம் யோசிச்சு அவங்க கதை எழுதியிருப்பாரு, ஒரு கதாபாத்திரமா வாழ்ந்து அவங்க எழுதியிருப்பாங்க அப்படின்றத யோசிச்சு பாக்குறப்போ நிஜமாவே எனக்கு மெய் சிலிர்த்து போயிருச்சு. உள்ள வந்து இருந்துட்டு சில கதைகள்ல வந்து புத்தகத்தை அடிப்படையா சொல்லி சொல்லி கொடுத்திருப்பாங்க. புரூனோ வந்து ஏன் விண்வெளி பத்தி பேசுறான்னா அது ரொம்ப புத்தகம் படிச்சான், புத்தகம் என்பது மதத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோம் நாட்டுல இருக்கிற அந்த நியாய தீர்ப்பு வழங்குறவங்க அவங்க சொல்றாங்க. ஆஹ் இந்த மாதிரி இருந்துட்டு அப்புறம் இந்த பெண்ணென்று எவரும் இல்லை கதையில வந்து அவர் சீட்டு விளையாட போறப்போ வந்துட்டு வால்ட் விட்மன் புத்தகத்துல அவன் சிகரெட் புகையை தட்ட போறப்ப இவன் கோவம் வந்து அடிச்சிடுறான். இப்ப வால்ட் விட்மனுக்காக நான் ஏன் அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்போ வால்ட் விட்மனுக்காக இவன் அடிச்சதுலாம் தப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு போறான். ஸோ புத்தகம் வந்து எப்படி இருக்கு நமக்குள்ள. அப்ப அவங்க நினைச்சு பாக்குறாரு, என்னை புத்தகங்கள் ஆள்கின்றன, வாழ்க்கையை விட புத்தகத்தை அதிகம் விரும்புகிறேன். இது வந்து உண்மையிலே சொல்ற எஸ்ரா அவர் மனசுல இருந்து எழுதினது. அவங்க வந்து ஒரு ஒரு வேலையும் இருந்துட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டேன், முழு நேரம் எழுத்தாளனா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோட அவங்க இருந்தவங்க அவங்களோட வாழ்க்கை குறிப்புல. அப்படிங்கிறப்போ தன்னோட ஒரு வார்த்தையவே கதாபாத்திரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ நல்லா இருந்தது. ஆஹ் அதே மாதிரி இந்த புத்தனாவது சுலபம் அப்படின்ற க புத்தகத்தை தலைப்பு தலைப்பா வச்சிருக்காங்க அந்த புத்தகத்துக்கு. அதுல ஒரு இது வருது, அந்த தந்தையை யோசிச்சு பார்த்துட்டே சொல்றாரு, எனக்கு புதிதாக ஆசைகள் உருவாவதே இல்லை, இருக்கின்ற ஆசைகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அந்த தந்தை மகனை நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து சொல்லிட்டே வராரு. எனக்கு ஐம்பத்தோரு வயசாகுது, ஆனா இருபது வயசுல அவன் என்ன வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி தன் ஆனா இளைஞனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இப்போ இருக்கிற புள்ளிங்கோ இந்த பசங்களோட நிலைமைதான் அந்த பையனுக்கு. பைக் ஆசை, ஆஹ் பெண் பின்னாடி சுற்றுவது, பாடல், இந்த மாதிரியே போயிட்டு அந்த தந்தையோட ஏக்கம். இப்ப இருக்கிற ஒவ்வொரு தந்தைக்கும் இது ஒண்ணுதான் ஏக்கம். நம்ம மகன் போன்ல அவ்வளவு நேரம் பேசுறான், நம்ம கிட்ட கொஞ்சம் நேரம் பேச மாட்டானா? இந்த ஏக்கம் இந்த தந்தைக்கு இருக்க அப்படியே வெளிப்படுது. ஆஹ் இந்த மாதிரி புத்தகத்தை உள்ள வச்சு புத்தகங்கள் நம்பும் மனிதன் மிகவும் ஆபத்தானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வருது. உண்மையிலே நம்ம தனியா இருந்தோம் அப்படின்னா ஒரு புத்தகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா தனிமை நம்மளை விட்டு போயிடும், புத்தகத்துக்குள்ள ஆழ்ந்துருவோம். அப்படிங்கிறப்ப நமக்குதான் புத்தகம் இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். இந்த மாதிரி கதைக்குள்ள அங்கங்க புத்தகத்தை வச்சு கொண்டு போயிட்டு நல்லா சொல்லியிருக்காங்க. பொய் தொண்டை அப்படின்ற கதையிலயும் அந்த வைத்தியனும் அப்படிதான். ஆஹ் இவர் தானப்பா, இவரை நான் படிச்சிருக்கேன், என்ன சொல்லுவாரு, என்ன சொல்லியிருப்பாரு, ஒண்ணு சொல்லியிருப்பாரு. நம்ம ஊர் புத்தகத்துல பொண்டாட்டி சண்டை, பிள்ளை சண்டை, இந்த மாதிரி கதையா போகுது. இதே வெளிநாட்டுக்காரன் புத்தகத்துல பாரு, வேணுமோ கப்பல் எடுத்துட்டு கப்பல்ல போற மாதிரி, படகுல போற மாதிரி இப்படிதான் அந்த புத்தகம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. சின்னதா யோசிச்சு பார்த்தா நம்ம நாவல் எப்படி இருக்கு, அவங்களோட அந்த புக்ஸ் சின்ன ஒரு வார்த்தையில வாக்கியத்துல முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறப்போ அது வந்து நம்ம யோசிச்சு பார்க்கறதா இருக்கு. உள்ள இப்படி புத்தகங்கள் வந்து அங்கங்க குறிப்பு வர்றது வந்து ஆஹ் நம்மள யோசிச்சு பார்க்கறதாவும், அப்ப அந்த புத்தகங்களும் நம்ம படிச்சு பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் நமக்கு கொண்டு வருது. ஆஹ் இந்த புத்தகம் வந்து இங்க பேசுறதுக்காகவே நான் ரெண்டு நாள்ல உட்கார்ந்து வாசிச்சேன். இதை எப்படா இதுக்கு முன்னாடி நாம வாசிக்காம விட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு புத்தகத்தை வாசிக்க வாய்ப்பளிச்ச ஐயாவுக்கும், பேசுறதுக்கு வாய்ப்பளித்த ஐயாவுக்கும், அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. உண்மையிலே ஒரு புத்தக வாசிப்பில் அடைந்த ஒரு சிலிர்ப்பு அப்படின்னு அவர் சொன்னார். நல்லா இருந்தது உண்மைக்குமே. ஏன்னா அந்த அனுபவம் அவருடைய படைப்புகள்ல நமக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். அழகாக அந்த மன்மோகன் சிங்கை பிடிக்கின்ற அந்த கிழவிக்கு என்ன பெரிய அரசியல் தெரியும் என்று நாம் பார்த்தாலும் கூட அவர் மீதான ஒரு பற்றும் அப்புறம் ஒரு வெறுப்பும் அப்புறம் ஒரு சமநிலை அடைவதும் எல்லோரும் இதைத்தானே ஒவ்வொரு அரசியல் மீதும் அரசியல் கருத்துக்களின் மீதும் நாம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த ஆட்சிக்கும் கூட மன்மோகன் சிங்கை பிடித்ததில் பிடிக்காமல் போனதில் பின்னால் அது ஒரு சமநிலை மனமாக அவரை ஏற்றுக்கொண்டதும் ரொம்ப அழகா அதை நகைச்சுவையாக சொல்லி பேசினார். மகாலட்சுமி அவர்களுக்கு நன்றி. நிறைவாக கொஞ்சம் புத்தகங்கள் தொடர்பான அந்த வரிகளை எல்லாம் தொகுத்து ரொம்ப சிறப்பா இருந்தது. அது ஒரு ஆய்வு போல. மகாலட்சுமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.